கடந்த வாரத்துடன் நிறுத்தப்பட்ட திருச்சிராப்பள்ளி தாம்பரம் சிறப்பு ரயில் மீண்டும் ஜன் சதாப்தி வகையிலான ரயிலாக இயக்கப்பட இருக்கின்றது. தஞ்சாவூர் மயிலாடுதுறை திருப்பாதிரி புலியூர் வழியாக திருச்சி தாம்பரம் இடையே ஜன் சதாப்தி சிறப்பு ரயிலை பொங்கல் பண்டிகை முன்னிட்டு இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதே போலவே பீகார் மாநிலத்தின் கயாவிலிருந்து கோயம்புத்தூருக்கு இயக்கப்பட்டு வந்த வாராந்திர சிறப்பு ரயில் மீண்டும் இயக்கப்பட இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் இந்த சிறப்பு ரயில் கால அட்டவணையிலும் இடம்பெற்றுள்ளது. இதே போலவே மேலும் இரண்டு சிறப்பு ரயில்களும் புதிய கால அட்டவணையில் இடம்பெற்றுள்ளது. என்னென்ன ரயில்கள் வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் மயிலாடுதுறை சிதம்பரம் வழியாக வாரத்தில் ஐந்து நாட்களுக்கு சிறப்பு ரயில்களானது தெற்கு ரயில்வே திருச்சி கோட்டத்தின் சார்பாக இயக்கப்பட்டு வந்தது கடந்த வாரம் வரை. அந்த ரயிலானது கடந்த டிசம்பர் இருபத்தி ஆறுடன் ரத்து செய்யப்பட்டு அந்த பெட்டிகளானது மகா கும்பமேளாவை முன்னிட்டு பிரயாகராஜுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதனால் அந்த சிறப்பு ரயிலை ரத்து செய்வதாக அப்போது தெற்கு ரயில்வே அறிவித்தது. இது பொதுமக்களிடையே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஏனென்றால் நீண்ட நாட்களாக நீண்ட நாட்கள் நீண்ட வருட கோரிக்கைகளுக்கு பிறகுதான் தஞ்சாவூர் வழியாக காலை நேர ரயிலானது சென்னைக்கு இயக்கப்பட்டது. அந்த ரயிலும் நிறுத்தப்பட்டதால் பொதுமக்களிடையே ஒரு மிகப்பெரிய அதிருப்தி ஏற்படுத்திய நிலையில் கோவை மயிலாடுதுறை ஜன் சதாப்தி ரயில் எல்ஹெச்பி பெட்டிகள் கொண்ட ரயிலாக மாற்றப்பட்டதால் தற்போது அந்த பெட்டிகள் காலியாக இருப்பதை உறுதி செய்த ரயில்வே நிர்வாகம் தற்போது அந்த பெட்டிகளை பயன்படுத்தி ஜன் சதாப்தி வகையிலான முழுவதும் முன்பதிவு சிறப்பு ரயிலை இயக்கப் போவதாக அறிவித்திருக்கிறாங்க. Train number zero six one nine zero zero six one nine one Tiruchirappalli Tambaram Tiruchirappalli super fast Jan Shatabdi special. இந்த சிறப்பு ரயில் மொத்தமாக ஒன்பது சேவைகள் ஜனவரி மாதத்தில் இயக்கப்பட இருக்கின்றது. திருச்சிராப்பள்ளி மற்றும் தாம்பரத்திலிருந்து ஜனவரி நான்கு, ஐந்து, பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய ஒன்பது நாட்களில் இந்த சிறப்பு ரயில் இரு மார்க்கத்திலும் இயக்கப்பட உள்ளது. இந்த ஒன்பது நாட்களும் திருச்சியிலிருந்து காலை ஐந்து முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் தஞ்சாவூரிலிருந்து ஆறு இருபத்தி ஆறுக்கும், பாபநாசத்தில் ஆறு நாற்பத்தி ஏழுக்கும், கும்பகோணத்தில் ஏழு மணிக்கும், மயிலாடுதுறையில் ஏழு முப்பதற்கும், சீர்காழியில் ஏழு ஐம்பத்தி மூன்றுக்கும், சிதம்பரத்தில் எட்டு பத்திற்கும், திருப்பாதிரி புலியூரில் எட்டு ஐம்பத்தி ஐந்திற்கும், பண்ருட்டியில் ஒன்பது பதினைந்திற்கும், விழுப்புரத்தில் பத்து ஐந்திற்கும், திண்டிவனத்தில் பத்து முப்பத்தி ஐந்திற்கும், மேல்மருவத்தூரில் பதினொன்று மணிக்கும், செங்கல்பட்டில் பதினொன்று முப்பது மணிக்கும் என புறப்பட்டு தாம்பரத்திற்கு மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் தாம்பரத்திலிருந்து இந்த ஒன்பது நாட்களும் மாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் செங்கல்பட்டிலிருந்து நான்கு மணிக்கும், மேல்மருவத்தூரில் நான்கு இருபத்தி ஐந்திற்கும், திண்டிவனத்தில் நான்கு ஐம்பதற்கும், விழுப்புரத்தில் ஐந்து ஐம்பதற்கும், பண்ருட்டியில் ஆறு பதிமூன்றுக்கும், திருப்பாதிரி புலியூரில் ஆறு முப்பத்தி இரண்டிற்கும், சிதம்பரத்தில் ஏழு முப்பதற்கும், சீர்காழியில் ஏழு நாற்பத்தி ஆறுக்கும், மயிலாடுதுறையில் எட்டு நாற்பத்தி ஐந்திற்கும், கும்பகோணத்தில் ஒன்பது இருபதற்கும், பாபநாசத்தில் ஒன்பது முப்பத்தி இரண்டிற்கும், தஞ்சாவூரில் பத்து பதினைந்து மணிக்கும் என புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு இரவு பதினொன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலை பொறுத்த வரைக்கும் முழுவதும் முன்பதிவு செய்த சிறப்பு ரயிலாக இயக்குகிறார்கள். ஏனென்றால் ஜன் சதாப்தி பெட்டிகளை கொண்டு இயக்கப்படுகின்றது. ஜன் சதாப்தி சிறப்பு ரயிலாகவே தான் இயக்குறாங்க. ஜன் சதாப்தியை பொறுத்த வரைக்கும் உங்க எல்லாருக்குமே தெரியும், அது முழுவதும் முன்பதிவு செய்த ரயில். அது முன்பதிவு இல்லாத பெட்டிகள்லாம் கிடையாது. இந்த ரயிலை பொறுத்தவரை மொத்தமாக பனிரெண்டு சார்கார் பெட்டிகளும், இரண்டு ஏசி சார்கார் பெட்டிகளும், இரண்டு எஸ்எல்ஆர் சேர்த்து மொத்தமாக பதினாறு பெட்டிகள் இருக்கின்றது.
நான் ஏசி கேட்டகரியில் மொத்தம் பதினான்கு பெட்டிகளும் ஏசி கேட்டகரியில் ரெண்டு பெட்டிகளும் இருக்குது. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு மிக விரைவில் துவங்கப்பட இருக்கின்றது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முழுவதும் முன்பதிவு செய்த ரயில், முன்பதிவு இல்லாமல் இந்த ரயிலில் நீங்கள் பயணிக்க முடியாது. எனவே இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்தும் பயணிகள் கண்டிப்பாக முன்பதிவு செய்திருக்க வேண்டும். ஐஆர்சிடிசி இணையதளங்கள், பிஆர்எஸ் கவுண்டர்ஸ்ல போய் இந்த ட்ரெயினுக்கான ரிசர்வேஷனை பண்ணிக்கோங்க. இதே போலவே நேற்றைய தினம் முதல் புதிய ரயில்வே கால அட்டவணையானது தெற்கு ரயில்வே உட்பட அனைத்து ரயில்வே மண்டலங்களுக்கும் அமலாகி இருக்கின்றது. அதற்கான ரயில்வே டைம் டேபிள் புக்கானது பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெளியாக இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா மூணு ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் நம்ம தமிழ்நாட்டில் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. பிற மாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டிற்கு இயக்கப்படும் இந்த மூன்று சிறப்பு ரயில்களும் சிறப்பு ரயில்களாகவே இந்த கால அட்டவணையில் இணைக்கப்பட்டுள்ளது. ஒன்று வெஸ்டர்ன் ரயில்வே சார்பாக இயக்கப்படும் அகமதாபாத் திருச்சிராப்பள்ளி, மற்றொன்று வெஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே சார்பாக இயக்கப்படும் ஜபல்பூர் கோயம்புத்தூர் சிறப்பு ரயில், மற்றொரு ரயில் ஈஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே சார்பாக இயக்கப்படும் கயா கோயம்புத்தூர் சிறப்பு ரயில். இதில் ஏற்கனவே அகமதாபாத் திருச்சிராப்பள்ளி மற்றும் ஜபல்பூர் கோயம்புத்தூர் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வரும் நிலையில் கயா கோயம்புத்தூர் சிறப்பு ரயில் மட்டும் இயக்கப்படாமல் இருந்தது. தற்போது அந்த கயா கோயம்புத்தூர் சிறப்பு ரயில் மீண்டும் இயக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் இந்த மூன்று ரயில்களுமே கால அட்டவணையிலேயே தற்போது இடம்பெற்றுள்ளது. அதன்படி train number zero three six seven nine zero three six eight zero Gaya Coimbatore Gaya special இந்த சிறப்பு ரயில் கயாவிலிருந்து ஜனவரி நான்கு முதல் மறு அறிவிப்பு வரும் வரை இயக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. குறிப்பிடப்பட்ட தேதிகளை ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி பதினொன்று, இருபத்தி ஐந்து, பிப்ரவரி ஒன்று மற்றும் எட்டு. இந்த சிறப்பு ரயில் குறிப்பிடப்பட்ட தேதிகளில் மட்டும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி பதினொன்று, இருபத்தி ஐந்து, பிப்ரவரி ஒன்று மற்றும் எட்டு ஆகிய நான்கு சேவைகள் மட்டும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மற்றபடி மறு அறிவிப்பு வரும் வரை நீட்டிச்சிருக்கிறாங்க. அதன்படி அந்த அறுபது நாட்கள் முன்பதிவு துவங்கும் பொழுது ஒவ்வொரு வாரமும் இந்த ரயிலுக்கான முன்பதிவு துவங்கப்படும். அதன்படி கயாவிலிருந்து சனிக்கிழமை தோறும் இரவு ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் கோயம்புத்தூருக்கு திங்கட்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் கோயம்புத்தூரிலிருந்து ஜனவரி ஏழு முதல் மறு அறிவிப்பு வரும் வரை இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படும். கோயம்புத்தூரிலிருந்து ஜனவரி பதினான்கு, இருபத்தி எட்டு, பிப்ரவரி நான்கு, பதினொன்று ஆகிய நான்கு தேதிகளில் மட்டும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. கோயம்புத்தூரிலிருந்து செவ்வாய்க்கிழமைகளில் காலை ஏழு ஐம்பது மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் கயாவிற்கு வியாழக்கிழமைகளில் காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயில் கயாவிலிருந்து மிர்சாப்பூர், பிரயாக்ராஜ், சாட்னா, ஜபல்பூர், நாக்பூர், பாலார்ஷா, வாராங்கல், விஜயவாடா, கூடூர், ரேணிகுண்டா, திருத்தணி, காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர் வழியாக கோயம்புத்தூருக்கு செல்லும். இந்த சிறப்பு ரயிலோட பெட்டி முறை என்னன்னு பாத்தீங்கன்னா இரண்டு ஏசி டூ டயர், ஆறு ஏசி த்ரீ டயர், பத்து ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ், இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக இருபத்தி நான்கு பெட்டிகள் இருக்கின்றது. இதற்கான முன்பதிவுகளும் ஐஆர்சிடிசி இணையதளங்களில் துவங்கப்படும். பீகார் மாநிலத்தின் கயாவிலிருந்து கோயம்புத்தூரை இணைக்கும் வகையில் வாராந்திர சிறப்பு ரயில் மறு அறிவிப்பு வரும் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு ரயிலை ரயில்வேயின் கால அட்டவணையிலேயே தற்போது இணைத்துள்ளார்கள். எனவே இந்த சிறப்பு ரயில் சிறப்பு ரயிலாகவே தொடரும் பல வருடங்களுக்கு. அது எப்போது நிரந்தர சேவையாக மாறும் என்பது யாருக்கும் தெரியாது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.